Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
C B I central government employees மேலே இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது ஒருவேளை அவங்களுக்கு எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வருதுன்னு சொன்னால், அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பெர்மிஷன் வாங்கணுமா இல்லை வேண்டாமா? அண்ட் then வந்து சிபிஐயோட முதற்கட்ட அறிக்கையிலேயே அவங்க வந்து அவங்க மேலே தவறு இருக்குன்னு தெரிஞ்சா, ஸோ அவங்களுக்கு வந்து பவர்ஸ் இருக்கா எஃப்ஐஆரை வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு? ஸோ இந்த ஒரு கொஷினுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் அழகான ஒரு கைட்லைன்ஸை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யாரோட பவர்ஸை யூஸ் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கு இனிஷியல் லெவலில் எஃப்ஐஆர்ஸை வந்து ரைஸ் பண்ணலாம், அண்ட் then அந்த இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ணுற ப்ரொசீஜர் யாரோட கண்ட்ரோல் இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், ஸோ அவங்களுக்கு அஃபிஷியலாக நேரக்கூடிய சில ப்ராப்ளங்களுக்கு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் ஒரு கைட்லைன்ஸாக இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் என்னெல்லாம் நடந்திருக்கு, ஸோ கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, கேஸோட டீட்டெயில்ஸ் என்ன, ஸோ இதோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில்ஸ், இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா central government C B I Central Bureau of Investigation versus Satishkumar. இந்த பர்டிகுலர் வழக்கில் என்ன நடந்திருக்குன்னா, சிபிஐ வந்து ஒரு எஃப்ஐஆரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க against central government employees without the consent of the state government. இதில் மேஜரான கொஷின் என்னன்னா, எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. அவங்க வந்து ஒரு கரப்ஷனில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி சி சிபிஐக்கு தகவல் போகுது. ஸோ சிபிஐ அதில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. ஸோ அவங்க மேலே தவறு இருக்குன்னு கண்டுபிடிக்கும் போது எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணுறாங்க. இப்போ இதை ஸ்டேட் கவர்மெண்ட் பெர்மிஷன் இல்லாமல் எஃப்ஐஆர் வந்து ரைஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் சைடில் வந்து இதை ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ இதில் நடந்த ப்ராப்ளம் என்ன? ஸோ அதுதான் வந்து இந்த கேஸோட பேசிக் டீட்டெயில்.
ஸோ கேஸோட பேக்ரவுண்ட், இந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கேஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐ வந்து ஒரு கரப்ஷன் கேஸ் வந்து அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் வருது. ஸோ அதை பேஸ் பண்ணி சிபிஐ என்ன பண்ணுறாங்க, ரெண்டு எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க in Andhra Pradesh against central government employees. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா Satishkumar, superintendent in central excise. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்காக பிரைப் டிமாண்ட் பண்ணியிருக்காரு லைசன்ஸ் சரண்டர் சர்டிஃபிகேட் இஷ்யூக்காக. ஸோ இந்த பர்டிகுலர் கம்ப்ளைண்ட் சிபிஐக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் சிபிஐ வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் கேஸில் இவர் மேலே வந்து ஒரு எஃப்ஐஆரை சிபிஐ ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ செகண்ட் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேலே வந்து போடப்படுது, account assistant in South Central Railway. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி ஒரு பிரைபை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸுக்கு for processing pending contract bills. இந்த ரெண்டு வழக்குமே சிபிஐ கிட்ட ரீச் ஆகி சிபிஐ கிட்ட கம்ப்ளைண்ட் போனதுக்கப்புறம் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் அவங்க வந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணலாம் ஒரு சூழ்நிலைக்கு வந்ததுக்கப்புறம் எஃப்ஐஆர் ரெஜிஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. இப்போ கொஷின் என்னன்னா, C B I central particular state government Andhra Pradesh government கிட்ட எந்த ஒரு பெர்மிஷனும் வாங்கலை. இந்த பர்டிகுலர் கேஸை வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க ரெண்டு நபரும். இந்த கேஸில் எஃப்ஐஆராக ஃபைல் பண்ண இந்த ரெண்டு நபரும் சேலஞ்ச் பண்ணுறாங்க. அப்போது அங்கே இருக்க ஹைகோர்ட் வந்து இந்த பர்டிகுலர் எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டேட்டிங் that இந்த C B I lacked re requisite state consent. State கிட்ட எந்த ஒரு கன்சென்ட்டும் வாங்காமல் ப்ரீ ப்ரீ ரெக்வசைட்ஸை ஃபாலோ பண்ணாமல் இவங்க வந்து டைரக்டாக எஃப்ஐஆரை வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து லேக் இருக்கிறதுனால இந்த பர்டிகுலர் எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணுறோம்னு சொல்லி எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுறாங்க. இப்போ கொஷின் என்னன்னா, சிபிஐக்கு பவர் இருக்கா இல்லையா? ஸோ டைரக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மேலே அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கலாமா? அண்ட் then வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட நிஜமாவே வந்து சிபிஐ இன்வால்வ் ஆகி ஒரு எஃப்ஐஆரை ரைஸ் பண்ணும்போது அவங்க கிட்ட வந்து கேட்கணுமா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜரா? அப்போது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு தவறு செய்கிறாங்கன்னு சொன்னால் அது ஸ்டேட்டோட இன்வால்மெண்ட் அண்ட் அப்ரூவல் வந்து ரெக்வயர்டா? ஸோ இது எல்லாமே வந்து இங்கே வந்து question of law and then fact. இப்போ இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அகெயின் வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க சிபிஐ.
ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன். ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டண்டாக இந்த கேஸில் வந்து நம்ம பார்க்குறோம். Because ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்மெண்ட் நடக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு மேலே சிபிஐ எஃப்ஐஆர் டைரக்டாக ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அப்போது இது வந்து வேலிட் ஆகும்ன்ற பட்சத்தில் அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, இல்லை இந்த குவாஷ் பண்ணது வந்து கரெக்டாக, அதுதான் இந்த அப்சர்வேஷன். ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட பே மேஜர் அப்சர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, the general consent suffices. The general consent given by the undivided state of Andhra Pradesh under the D S P E Act is valid for the newly formed state post bifurcation. இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, C B I does not require specific consent for registering F I R against central government employees under central law. As per the central law, C B I ஒரு எஃப்ஐஆரை சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அகேன்ஸ்டாக ரைஸ் பண்ணும்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அப்ரூவல் தேவையில்லை. டைரெக்டாகவே அவங்க வந்து if prima facie is happen and proper evidence is there, அவங்க வந்து முதற்கட்ட ஆய்வை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். So jurisdiction authority. Central agencies have the authority to investigate without state interference, ensuring central laws are effectively enforced. இப்போ ஒரு பர்சன் சிபிஐ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்டில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்க ஸ்டேட் கண்ட்ரோலில் இருக்க ஒரு central government employees, not a state employees. அப்போ அவங்க மேலே எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட லா என்ஃபோர்ஸ் ஆகியிருந்தாலே போதும். ஸோ தாராளமாக ஆக்ஷன் எடுக்கலாம். அதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன். ஸோ ஃபைனலி இந்த சுப்ரீம் கோர்ட் என்ன டிசிஷன் பண்ணுறாங்க இந்த பர்டிகுலர் கேஸ்லனா, ஹைகோர்ட் ஆல்ரெடி ஓவர் டர்ன் பண்ணியிருந்தாங்க, அந்த எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து அலோவ் பண்ணுறாங்க. So C B I to proceed with investigation and register F I R against central government employees. So அவங்களுக்கு வந்து ஸ்டேட் பர்மிஷன் தேவை கிடையாது, தாராளமாக எஃப்ஐஆரை பதிவு பண்ணி வழக்கை வந்து நடத்தலாம். ஸோ சி இந்த பர்டிகுலர் வழக்கோட சிக்னிஃபிகன்சி பார்த்தீங்கன்னா, streamlines anti corruption efforts by central agency. இந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்கு சிபிஐக்கு ஒரு இம்பார்ட்டண்டான கண்ட்ரோல் இருக்குது. Because any time வந்து சிபிஐ வந்து தாராளமாக ஸ்டேட் பெர்மிஷன் இல்லாமல் ஒரு கரப்ஷன் கேஸாக இமீடியட்டாக வந்து ஆன்டி கரப்ஷன் டீம் எஃப்ஐஆரை பதிவு பண்ணலாம். இன்வெஸ்டிகேஷன் நடத்துறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் இந்த பர்டிகுலர் கேஸோட இம்பார்ட்டன்ட்.
ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட ஓவரால் கீ டேக்அவே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு central government general concern under D S P Act is sufficient for C B I investigation. So C B I தாராளமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் without state permission. State cannot impede enforcement of central law through procedural barrier. So ஸ்டேட்டோட procedure follow பண்ணணும்னு சொல்லி ஒரு பேரியரை விதிக்க முடியாது அப்படின்றது தான் இந்த செகண்ட் பாயிண்ட். ஸோ இது வந்து ஒரு strengthen to the anti corruption. So பொதுவாகவே ஒரு ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு இமீடியட்டாக ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தனாக இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து இருக்குது. இப்போது சில நபர்கள் வந்து ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டைரக்டாக சிபிஐ வந்து நம்மளை இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாது, ஏன்னா because வந்து நம்ம ஸ்டேட்டோட கண்ட்ரோலில் இருக்கோம், அண்டர் ஸ்டேட் ப்ரொவிஷன் இருக்கிறதுனால சிபிஐ வந்து நம்மளை வந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது அப்படின்னு சில தவறான கருத்துகள் இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலியமாக. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.